السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن أكرمكم عند الله أتقاكم. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم عن أبي هريرة رضي الله تعالى عنه قيل: يا رسول الله، من أكرم الناس؟ قال: أتقاكم. رواه البخاري. புகழனைத்தும் ஏக ஒருவனாகிய அல்லாஹ்வுக்கே உண்டாகட்டுமாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவற்றை நழுவாது பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், குறிப்பாக நம் மீதும் நம் குடும்பத்தின் மீதும் அல்லாஹ்வுடைய கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சங்கைக்குரிய தாய்மார்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ரபீஉல் மாதத்தில் நாம் ஐந்தாவது இரவை நாம் அடைந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தலைப்பாக இறைத்தூதரின் இறையச்சம். கண்ணியமிக்கவர்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் மிக அவசியமாக இருக்க வேண்டிய ஒன்று இது என்று சொன்னால் தக்வா. அந்த தக்வாவோடு வாழக்கூடிய தோஃபிக்கை முதலில் அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்துடுவாராக. எந்த ஒரு அமலாக இருந்தாலும் சரி, இஸ்லாம் இருக்கிறதே, இஸ்லாத்துடைய அனைத்து வழிபாடுகளையும் நீங்கள் கவனித்து பார்த்தால் அது அனைத்துமே இறையச்சத்தை அடிப்படையாக கொண்டு கட்டமைக்கப்பட்டதாகத்தான் இருக்கும். தொழுகை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதே போன்று நீங்கள் நோன்பு எடுத்துக்கொண்டாலும் சரி, அதே போன்று ஜக்காத் எடுத்துக்கொண்டாலும் சரி, ஹஜ் எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லாமே தக்வாவுடைய அடிப்படையை கொண்டுதான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. தொழக்கூடிய நேரத்திலே நம்முடைய தொழுகை சரியில்லை என்று சொன்னால், நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் தொழுகையின் பக்கம் நின்றால் அந்த தொழுகையிலே முதலில் நீங்கள் அல்லாஹ்வை பார்ப்பது போன்று நின்று தொழுவுங்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற பயத்தோடு தொழுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தார்கள். தொழுகையா இருந்தாலும் சரி, நோன்பாக இருந்தாலும் சரி, ஜக்காத்தாக இருந்தாலும் சரி, எல்லாமே நாம் செய்யக்கூடிய எந்த அமலாக இருந்தாலும் அந்த அமலிலே மிக அடிப்படையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் தக்வா, உள்ளச்சம் என்பது.
உள்ளச்சம் இல்லாமல் நாம் செய்யக்கூடிய எந்த அமலாக இருந்தாலும் சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த அமலை நீங்கள் செய்த அந்த அமல் இருக்கிறதே அதை பழைய துணியை போன்று உங்களுடைய முகத்திலே தூக்கி எறியப்படும் என்பதாக சொன்னார்கள். கண்ணியமிக்கவர்களே, உலகத்தில் வந்த அனைத்து நபிமார்களுமே தாவாவுடைய பணியை பண்ணினார்கள் என்பதை நாம் பார்த்தோம். ஆனால் எல்லா நபிமார்களுமே தாவாவுக்கு அடுத்ததாக சொல்லக்கூடிய விஷயம் எது என்று சொன்னால், இன்னி லக்கும் ரசூலுன் அமீன், நம்பிக்கையான ஒரு இறைத்தூதர் நான் உங்களிடத்தில் வந்திருக்கிறேன், ஆகவே ஃபத்தகுல்லாஹ வஅதீஊன், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்பதாக ஒவ்வொரு சமுதாயத்திற்கு வந்த ஒவ்வொரு நபிமார்களும் அந்த மக்களை தாவாவுடைய பணி பண்ணக்கூடிய நேரத்திலே சொல்லக்கூடிய முதல் வார்த்தை என்ன என்று சொன்னால், முதலிலே அல்லாஹ்வை பற்றி அழைத்து அழைத்து பின் அழைத்ததுக்கு பின்பதாக இன்னி லக்கும் ரசூலுன் அமீன் ஃபத்தகுல்லாஹ வஅதீஊன். நீங்கள் சூரா ஷுஆராவை எடுத்து பாருங்கள், அல்லாஹ் தஆலா அழகாக சொல்லி காட்டுவான். ஒவ்வொரு நபிமார்களுமே சொல்லக்கூடிய நேரத்திலே ஃபத்தகுல்லாஹ வஅதீஊன் ஃபத்தகுல்லாஹ வஅதீஊன் என்பதாக சொல்லுவான். என்று சொன்னால் எந்த ஒரு அமலை செய்தாலும் அந்த அமலுடைய அடிப்படை தக்வா. தக்வா இல்லாமல் நம்ம எந்த அமலை செய்தாலும் அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படாது. கண்ணிமிக்கவர்களே, நாம் எல்லாம் கலிமா சொல்லியிருக்கின்றோம், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் நாவால் சொல்லியிருக்கிறோம், உள்ளத்தால் உணர்ந்திருக்கின்றோம். ஆனால் அது போதுமா? அது பத்தாதே. நம்முடைய கலிமா எந்த அளவுக்கு இருக்கிறது? நம்முடைய அந்த கலிமாவுடைய தாக்கம் நம்முடைய உள்ளத்தில் எந்த அளவுக்கு இருக்கிறது? அதனுடைய மதிப்பு என்ன? அதனுடைய அந்தஸ்து என்ன? நம்ம உள்ளத்தில் எந்த அளவுக்கு வைத்திருக்கிறோம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் ஒரு கணம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய கலிமா எதை போல் எந்த அளவுக்கு இருக்குது என்று சொன்னால், அரபு இலக்கியத்திலே அற்புதமான ஒரு கதை ஒன்று இருக்கிறது. ஒரு குரு தன்னுடைய மாணவர்களுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த கலிமாவை விளக்கி கொண்டிருக்கிறார். மாணவர்கள் எல்லாம் அந்த கலிமாவுடைய விளக்கத்தை கேட்டு ரொம்ப சந்தோஷத்தோடு அந்த குருவுக்கு நம்ம ஏதாவது ஒரு அன்பளிப்பு கொடுக்க வேண்டுமே என்று ஆசைப்பட்டு எல்லோரும் சேர்ந்து ஒரு அன்பளிப்பு தருகிறார்கள். அந்த அந்த அன்பளிப்பு எது என்று சொன்னால் ஒரு கிளி. அந்த கிளியை அன்பளிப்பாக தருகிறார்கள். அந்த குரு எப்பொழுது பார்த்தாலும் தன்னுடைய சீடர்களுக்கு பாடம் நடத்தும் போதெல்லாம் அந்த கிளியை கொண்டு வருவார். கிளியை கொண்டு வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய அந்த விளக்கத்தை அந்த மாணவர்களுக்கு சொல்லும் பொழுது அந்த கிளிக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக் கொடுப்பார். இரவு பகலாக அந்த கிளி லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக் கொண்டே இருக்கும். ஒரு சமயம் மாணவர்கள் எல்லாம் வகுப்பறைக்கு வருகிறார்கள். வரக்கூடிய நேரத்திலே குரு அழுது கொண்டிருக்கிறார். அந்த குரு அழுது கொண்டிருக்கிறார். இதை பார்த்த மாணவர்கள் எல்லாம் ஏன் அழுது கொண்டிருக்கிறீர்கள், என்ன ஆச்சு என்று சொல்லும் பொழுது, நான் பாசமாக அன்பாக வளர்த்த அந்த கிளியை பூனை பிடித்து சென்று விட்டது.
அந்த கிளியை பூனை பிடித்து சென்று விட்டது. மாணவர்கள் கேட்டார்கள், இதுக்குத்தான் நீங்க அழுகிறீங்களா? கிளி தானே, வேற வாங்கிக்கலாமே, இதிலேயே அழுதுட்டு இருக்கிறீங்க, இதுக்கு என்ன கவலை, அடுத்த கிளி வாங்கிட்டா போச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது, நான் அதை நினைச்சு அழுகல, நான் இரவு பகலாக லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி கொடுத்த அந்த கிளி பூனை பிடிக்கக்கூடிய நேரத்திலே கீ கீ என்று சொல்லி மரணித்து விட்டதே, பூனை பிடிக்கக்கூடிய நேரத்திலே கீ கீ என்று சொல்லி மரணித்து விட்டதே. இதே போன்றுதான் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லியிருக்கிறோம். ஆனா மூத்தாக்கூடிய நேரத்திலே நாம் கலிமா சொல்லாமல் மூத்தா விட்டால் என்ன ஆகும் நம்முடைய நிலைமை? அந்த கடைசி நேரத்திலே லா இலாஹ இல்லா இல்லல்லாஹ் என்று சொல்ல வராமல் வேற ஏதாவது வார்த்தை வந்து விட்டால் என்னுடைய நம்முடைய நிலைமை என்னவாகும்? இந்த கிளிக்குண்டான நிலைமையை நான் பார்க்கின்றேனே, இதை நினைத்தான் நான் அழுது கொண்டிருக்கிறேன் என்பதாக அந்த குரு சொன்னார். கண்ணியமிக்கவர்களே, நம்முடைய வாழ்க்கையுடைய வாழ்க்கையுடைய இந்த கலிமா இப்படித்தான் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில கலிமா நாவளவில் தான் இருக்கிறது, உள்ளத்தில் இறங்கவில்லை. அந்த கிளிக்கு நாவளவில் தான் இருந்தது, ஆனால் உள்ளத்தில் வரவில்லை. காரணமாக பூனை பிடிக்கும் பொழுது கீ என்பதாக இறந்தது. நம்முடைய வாழ்க்கையில கலிமா நாவில் மட்டும்தான் இருக்கிறது, உள்ளத்தில் வரவில்லை. உள்ளத்தில் வந்தால் தக்வா வந்துவிடும், அல்லாஹ்வுடைய அந்த இறைச்சம் வந்துவிடும். அல்லாஹ்வுடைய இறைச்சம் வந்துவிட்டது என்று சொன்னால் மற்ற எல்லா அமல்களுமே சீராக ஆகிவிடும். நமக்காக வேண்டி அல்லாஹ் தாலா சொர்க்கத்தை வைத்திருக்கின்றான். குல் அவ் நபியுக்கும் பி கைரி மின் தாலிக்கும் லில்லதீன தக்வ இன்த ரப்பிஹிம் ஜன்னாத்துன் தஜ்ரி. நபியே நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ் சொல்வான், உலகத்துடைய ஆடம்பரங்கள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா முதல் ஆயத்தில் சொல்லி காட்டுவான். ஸுய்யின லின்னாசி ஹுப்பு ஷஹவாதி மினன் நிசாஇ வல் பனீன வல் கனாத்திரில் முகந்தரத்தி மின ஸஹபி வல் ஃபில்லத்தி வல் கைரில் முஸவ்வமத்தி வல் நஅம். அல்லாஹ் அடிக்கிட்டே போவான். இந்த உலகத்துடைய இன்பங்கள் எல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்ட சொல்வான். இதுவெல்லாம் தாலிக மத்தாவுல் ஹயாத்துத் துன்யா, இந்த உலகத்துடைய அற்பமான வாழ்க்கை, சொற்பமான வாழ்க்கை, மிகவும் அற்புறம். குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், அவ் நபியுக்கும் பி கைரி மின் தாலிக்கும், இதை விட சிறந்த வாழ்க்கை நான் சொல்லித் தரவா? இல்லதின தக்கவு இன்த ரப்பிஹிம், யார் அல்லாஹ்விடத்திலே பயந்து கொண்டு வாழ்கிறார்களோ, பயத்தோடு வாழ்கிறார்களோ, இறைச்சத்தோடு வாழ்கிறார்களோ அந்த மக்களுக்காக வேண்டி ஜன்னாத்துன் தஜ்ரி, சொர்க்கம் இருக்கிறது என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். கண்ணியமிக்கவர்களே, இது போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு அமல் செய்தாலும் அந்த அமல் அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த அந்தஸ்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உள்ளத்தில் தக்வா இருக்க வேண்டும், இறையச்சம் இருக்க வேண்டும். இறையச்சம் இருந்தால் மட்டும்தான் அந்த அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படும். பயம் என்றால் என்ன? தக்வா. அந்த தக்வா இறையச்சம் என்றால் என்ன? எப்போதுமே வந்து பயம் என்பது எப்ப தெரியும்னு சொன்னா, ஒரு பொருளை பற்றி தெரிந்தால்தான் அதை பற்றி உண்டான அச்சம் உணர்வு நம்ம இடத்துல ஏற்படும். உதாரணமா ஒரு பாம்பு இருக்குது, அந்த பாம்பு பக்கத்துல போய் நம்ம போய் யாராவது பிடிப்போமா? ஏன்னு சொன்னா அந்த பாம்பு இருக்கிறதே கண்டிப்பா நம்ம கடிச்சிருங்க தெரியும் நமக்கு. அந்த பாம்பினால் பாதிப்பு ஏற்படும் என்பது நமக்கு தெரிகிறது. அதன் காரணமாக அந்த பாம்பின் பக்கம் போவது கிடையாது, பார்த்தாலும் நடுங்குகிறோம்.
ஏன்? அதனால் நமக்கு ஆபத்து ஏற்படும் என்பது தெரிகிறது, அதனால் தீங்கு ஏற்படும் என்பது தெரிகிறது. ஆனால் நாம் அல்லாஹ்வை அறிந்து வைத்திருக்கிறோம், சொர்க்கத்தை அறிந்து வைத்திருக்கிறோம், நாளைக்கு மறுமை ஒன்று இருக்கிறது, நரகம் இருக்கிறது, எல்லாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். ஆனாலும் கூட இந்த உலகத்தில் நாம் பாவம் செய்து கொண்டே இருக்கிறோம். அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க வேண்டும். என்னை முதலில் பாதுகாக்க வேண்டும், உங்களை பாதுகாக்க வேண்டும். அந்த பயம் உள்ளத்தில் வரவில்லையே. அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய சிந்தனை உள்ளத்தில் இல்லாமல் இருக்கிறதே. கண்ணிமிக்கவர்களே, அந்த அந்த அல்லாஹ்வுடைய சிந்தனை நம்ம உள்ளத்தில் வந்துவிட்டது என்று சொன்னால் தக்வா நம்மிடத்தில் வந்துவிடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இரண்டு தன்மைகள் உங்களிடத்தில் எப்பவுமே இருக்க வேண்டும். இரண்டு தன்மைகள். ஒன்று, அல்லாஹ்வின் அல்லாஹ்வின் உண்டான தண்டனையை நீங்கள் எப்போதுமே அச்சத்தோடு நீங்கள் வாழ வேண்டும். அது மட்டுமில்லாமல் அவன் அவனுடைய அருள் கிடைக்கும் என்ற ஆதரவு வைக்க வேண்டும். அச்சமும் இருக்க வேண்டும், ஆதரவும் இருக்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய அமல்களே, ஒரு அமலை செய்கிறோம் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த அமல் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படுமா ஏற்றுக்கொள்ளப்படாதா என்ற அச்சம் இருக்க வேண்டும். அதே போன்று அல்லாஹ் கண்டிப்பாக நம்முடைய ரஹ்மத்துடைய கிருபை கொண்டு, அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நம்முடைய நம்முடைய அமலை ஏற்றுக்கொள்வான் என்ற உணர்வோடு நாம் அந்த அமலை செய்ய வேண்டும். அந்த தக்வா இல்லாமல் நாம் எந்த அமலை செய்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் கூட மரண நேரத்துல மன்னரையும் மறுமை நிலை வந்துட்டு வந்துட்டு என்னவாகுமோன்னு சொல்லி பயப்படுவாங்களாம். முன்னால் வாழ்ந்த பெரியோர்கள் எல்லாம், நபிமார்கள் எல்லாம் எப்படிலாம் வாழ்ந்திருப்பார்கள். அப்படிலாம் வாழ்ந்தாலும் கூட, எந்த நேரமும் அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு இருந்தாலும் கூட, ஆனால் அவருடைய நிலைமைகள் எப்படி என்று சொன்னால், நாம் மூத்தாகி போய்விட்டால் நம்முடைய நிலைமை என்னவாகும், மறுமையோட நிலை நமக்கு என்ன ஆகும் என்பதாக எல்லா நேரத்திலும் அதே சிந்தனையோடு வாழ்வார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஒவ்வொரு நபிமார்களுமே நம்ம குர்ஆனிலே பார்க்கின்றோம். ஒவ்வொரு நபிமார்களுமே அழக்கூடிய நபிமார்கள் எப்படியெல்லாம் அழுதிருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. வரலாற்றை எடுத்து பார்க்கும் பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்போது பார்த்தாலும் சரி, குர்துபி இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், அல்லாஹ்வின் அச்சத்தால் அதிகமாக கதறி கதறி அழக்கூடிய நபி யாருன்னு சொன்னால் ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நூஹ் என்ற பெயருக்கு அர்த்தமே கதறி அழக்கூடியவர் தானாம். எப்போது பார்த்தாலும் கதறி கதறி அழக்கூடியவர்கள் யாருன்னு சொன்னால் ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரலாற்றை எடுத்து பாருங்கள். எல்லா நபிமார்களுமே நபியாக இருந்தாலும் கூட கண்டிப்பாக அல்லாஹ்வுக்கு முன்னால் நான் நிற்கும் பொழுது எப்படி நிற்போம், நம்முடைய தக்வாவுடைய நிலைமைகள் என்ன, நம்முடைய அமல்களுடைய நிலைமை என்ன என்பதாக எப்போதுமே கவலை கொண்டு அழுது கொண்டே இருப்பார்கள் என்பதை நாம் குர்ஆனின் மூலம் ஹதீஸின் மூலமாக பார்க்க முடிகிறது. இறைவன் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னான், தாவூதே, வனவிலங்குகளை பார்த்தால் நீ எப்படி அஞ்சுவாயோ அதே போன்று என்னை நினைத்து நீ அஞ்சுவாயாக என்பதாக தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினாராம். ஒரு சிங்கம் வருகிறது சொன்னால் நாம் எப்படி பயப்படுவோம், அதே போன்று அதனால் நமக்கு எவ்வளவு ஆபத்து ஏற்படும் என்பதை நாம் உணர்வுகிறோம் அல்லவா? அதே போன்று வனவிலங்குகள் போன்று நீங்கள் என்ன செய்தீர்கள், நீங்கள் பயந்து கொண்டே இருங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்கின்றோம்.
அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பயம் எந்த அளவுக்கு இருந்தது, அல்லாஹ்வுடைய அச்சம் எந்த அளவுக்கு இருந்தது சொன்னால் நம் ஹதீஸில காண முடிகிறது. ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்வார்கள், அதைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹுவ யுஸல்லி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே நான் வருவேன், வரக்கூடிய நேரத்திலே வலி ஜௌஃபிஹி வஹுவ யுஸல்லி, அவர்கள் தொழக்கூடிய நேரம் தொழுது கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்திலே வலி ஜௌ வலி ஜௌஃபிஹி அஸீரு க அஸீரில் மிர்ஜலி, அடுப்பில் பாத்திரம் வைத்து நீர் கொதித்தால் எப்படி சத்து வருமோ அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழக்கூடிய நேரத்திலே சத்தம் வந்து கொண்டிருக்குமா, அழுகுற சத்தம். ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் வீட்டுக்கு வருவேன், வரும்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுட்டு இருப்பாங்க, நான் பக்கத்துல இருப்பேன், அவங்களுடைய சப்தம் ஒரு சட்டியில தண்ணி கொதிக்க வச்சா எப்படி சத்தம் வருமோ அதே போன்று உள்ளத்தில் சத்தம் வந்து கொண்டே அழுது கொண்டே தொழுவார்கள் என்பதாக ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்வார்கள். அது மட்டும் இல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லோரோடும் பேசிக் கொண்டிருப்பார்கள், புன்முறுவலோடு பேசிக் கொண்டிருப்பார்கள். ஒரு இடி மின்னல் வந்து விட்டது என்று சொன்னால், ஒரு காற்று வந்து விட்டது என்று சொன்னால், ஒரு காற்று வேகமாக அடித்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் மாறிவிடும், உடனே போய் தொழுவாங்க. ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், எதுக்கு நீங்க இவ்வளவு பயப்படுறீங்க, எதன் காரணமா இப்படி பயப்படுறீங்க? மழை வந்துட்டாலே ஒரு ஆனந்தம் தானே, மழை வருவதற்கு முன்பதாக ஒரு காற்று வீசுகிறது என்று சொன்னால் ஒரு சந்தோஷமான விஷயம் தானே, ஒரு ஒரு சந்தோஷம் தானே, ஏன் நீங்கள் பயப்படுகிறீர்கள் என்று கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, ஆயிஷா, இது வேதனைக்குரிய மேகமாகவும் வேதனைக்குரிய காற்றாகவும் இருக்கலாம் அல்லவா? ஏன்னு சொன்னால் ஆது சமுதாயத்தை அல்லாஹ் தஆலா இது போன்ற வேதனையினால் தான் அழித்தான். அவர்களெல்லாம் இருக்கக்கூடிய நேரத்திலே பள்ளத்தாக்கின் இடத்திலே அந்த காற்றுகள் வரும்பொழுது நமக்கு ஒரு இன்பமாகத்தான் வருகிறது என்பதாக அவர் விளங்கிக் கொண்டார்கள். அந்த மழை வருகிறதே நமக்கு ஒரு செழிப்புக்குத்தான் வருகிறது என்பதாக விளங்கிக் கொண்டார்கள். ஆனால் அல்லாஹு தஆலா அந்த மழையும் காற்றை வைத்துதான் அந்த மக்களை அழித்தான். அதன் காரணமாக நானும் பயப்படுகிறேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்ல, ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்க்கின்றோம். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எப்போது பார்த்தாலும் கபருக்கு சென்றாலே, கபருக்குள்ளே போய் நின்றாலே, கபருஸ்தானுக்குள் போனாலே அழ ஆரம்பித்துவார்களாம். தாடி நனைவதற்கு அழுவார்கள். அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, ஏன் நீங்கள் கபருஸ்தானுக்கு வந்து அழுகிறீர்கள்? சொன்னார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் இந்த கபூரிலே இந்த கபூரில் கூடிய இந்த மன்சில் இதில் யார் வெற்றி பெற்று விட்டார்களோ இதுதான் முதலிடம், இதில் வெற்றி பெற்று விட்டால் நாளைக்கு மறுமையிலே எல்லாம் வெற்றி பெற்றவராக ஆகிவிடுவார். என்னுடைய நிலைமை என்ன ஆகும் என்பது தெரியவில்லையே. ஏன்னு சொன்னால் முதல் மன்சில் கபூர், முதல் மன்சில் கபூராக இருக்கிறது. இதிலுடைய நாம் வெற்றி பெற்று விட்டால் மற்ற எல்லாம் வெற்றி பெற்றுவிடுவோம் என்பதாக ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள். அதன் காரணமாகத்தான் நான் அழுது கொண்டே இருக்கிறேன் என்பதாக சொல்வார்கள். கண்ணியமிக்கவர்களே, நம்முடைய வாழ்க்கையை நாம் சிந்தித்து கட சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கை மிக அற்பமான சொற்பமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையிலே நாம் அல்லாஹ்வுடைய அந்த ரிலாவை பெற வேண்டும் என்று சொன்னால், நாளைக்கு சொர்க்கம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் எந்த அமலை செய்தாலும் சரி, ஒரு சுபஹானல்லாஹ், ஒரு அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அல்லாஹ் அக்பர் சொன்னாலும் சரி, நீங்கள் தக்வாவோடு சொல்லுங்கள், உள்ளச்சத்தோடு இருங்கள். உள்ளச்சம் என்பது அதிகமாக இருக்கிறது. பார்வையிலே உள்ளச்சம் இருக்கிறது, கேட்பதிலே உள்ளச்சம் இருக்கிறது, செயல்பாடுகளிலே உள்ளச்சம் இருக்கிறது. இதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே சீர் செய்து விட்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் சொன்னான் அல்லவா, குல் நப்பியுக்கும் பிஹைரி மின் தாலிக்கும் லில்லதீன தக்கூ இன்த ரப்பிஹிம். இந்த மக்களுக்காக வேண்டிய நபியை நீங்கள் சொல்லுங்கள், சொர்க்கத்தை வைத்திருக்கிறோம் என்பதாக. அப்படிப்பட்ட சொர்க்கம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். ஆக கண்ணியமிக்கவர்களே, வாழக்கூடிய காலகட்டத்திலே நாம் வாழும் பொழுது எப்பொழுதுமே அல்லாஹ்வோட இறைச்சத்தோடு வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவாராக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், ஸலவாத்துல்லாஹி அலைக்கும். أشرق البدر علينا فاختفى منه البدور، مثل حسنك ما رأينا قط يا وجه سرور. أنت شمس أنت بدر أنت نور فوق نور، أنت إكسير وغالي أنت مصباح صدور. يا حبيبي يا محمد يا عروس الخافقين، يا مؤيد يا ممجد يا إمام القبلتين. من رأى وجهك يسعد يا كريم الوالدين. حوضك صافي المبرد وردنا يوم النشور. أنت غفار الخطايا وذنوب الموبقات، أنت ستار المساوي ومقيل العثرات. يا ولي الحسنات يا رفيع الدرجات، كفروا عني ذنوبي واعف لي عن سيئات. عالم سر وأخفى مستجيب الدعوات، رب ارحمنا جميعا بجميع الصالحات. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله، صلى الله على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد يا ربي صل وسلم.
وعليكم السلام ورحمة الله.